வணக்கம். ZENMART VIA furniture and electronic showroom நடத்தும் மாபெரும் இந்த குலுக்கல் விழாவில் பார்த்தீங்கன்னா குமரமலையோட ஆறாம் பாகம் 15வது மாதம் நிறைவுற்ற நிலையை அன்றைக்கி ப்ரைஸஸ் வழங்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக அது முடிஞ்சு ஈஸி பிரிட்ஜு 99 நம்பருக்கு ப்ரைஸாக எடுக்கிறோம். ஓகேங்களா? வாங்க சார், எடுங்க சார். அது லைவ் இதாக கரெக்டாக இருக்கா? ஓகே, வாங்க எடுங்க, எடுங்க மேடம். எடுங்க, சும்மா அள்ளி போடுங்க. ஒரு ரொம்ப இல்லாமல் ஒரு 10 தலை போடுங்க. ஓகே சார், வாங்க பிரிங்க. ஈஸி பிரிட்ஜோடைய முதல் அதிர்ஷ்டசாலி, ஈஸி பிரிட்ஜோடைய முதல் நபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈஸி பிரிட்ஜோட முதல் நபர் 8760 எஸ் பாலமுருகன் வல்லம். பிரிட்ஜோடைய முதல் அதிர்ஷ்டசாலி எஸ் பாலமுருகன் வல்லம்.
எஃப்ஆர்னு போடுங்க, எஃப்ஆர்னு போடுங்க. ஆ.
பிரிட்ஜோட இரண்டாவது நபர் பிரிட்ஜோட இரண்டாவது நபர் பிரிட்ஜோட இரண்டாவது நபர் 8697, 8697 We Sagan care of Gunasekaran.
ஹலோ.
We Sagan care of Gunasekaran.
ஆ.
அடுத்து மூன்றாவது நபர், மூன்றாவது நபர் 8880, 88 பிரிட்ஜோடைய மூன்றாவது நபர் 8880 வேலவன் பெரம்பலூர், வேலவன் பெரம்பலூர்.
முடிச்சுட்டு தான் பார்க்கலாம். இப்போ பார்க்கலாம், ஈவினிங் தான் பார்க்கலாம். முடிஞ்சதுக்கப்புறம். லைவ்ல. ஆ சார்.
அடுத்து பிரிட்ஜியுடைய நான்காவது நபர், நம்மளோட ஈசி பிரிட்ஜுடைய நான்காவது நபர் 8888, ஃபேன்சி நம்பர் 8880, சார் 8888, 8888 மணிமாறன் தேனி, மணிமாறன் தேனி, 8888 மணிமாறன் தேனி. பிரிட்ஜோட ஐந்தாவது நபர், பிரிட்ஜோட இங்கே உட்காந்துருக்குங்க. பிரிட்ஜோட ஐந்தாவது நபர் 8714, 8714 Tamilmaran K Madhavan Nattanikottai Peravurani.
Nattanikottai.
K Madhavan Nattanikottai Peravurani.
ஆ, அடிக்கட்டும் அடிக்கட்டும்.
அடுத்து 8883 Natchathira daughter of Kumaresan Singai. Natchathira daughter of Kumaresan Singai.
இந்த நோட்டு இந்த நோட்டாக இருக்க முடியுமா? பிரிட்ஜோட ஏழாவது நபர், இசி பிரிட்ஜோட ஏழாவது நபர் 8748 சங்கீதா சுக்கிரன்பட்டி பட்டுக்கோட்டை. பி சங்கீதா, சுக்கிரம்பட்டி பட்டுக்கோட்டை. அடுத்த டிவியோடைய எட்டாவது நபர், சாரி, பிரிட்ஜோட எட்டாவது நபர், பிரிட்ஜோட எட்டாவது நபர் 8864 சக்தி திண்டுக்கல். 8864 சக்தி திண்டுக்கல். பிரிட்ஜோடைய ஒன்பதாவது நபர், ஈசி பிரிட்ஜோடைய ஒன்பதாவது நபர் 8601 Susheela son of Sasikumar Pillani Vayal. Susheela son of Sasikumar Pillani Vayal. பிரிட்ஜோடைய 10வது நபர், பிரிட்ஜோட 10வது நபர் 8839. 8839 சார், 87இல் இருக்கீங்க. அதில் இருக்காது. இந்த இருக்கு, இந்த இருக்கு. நோட்டு அதில் உள்ளது, அதில் உள்ள நோட்டு. 8839 குமரேசன் வயலோகம் புதுக்கோட்டை. 8839 குமரேசன் வயலோகம் புதுக்கோட்டை. சீட்டு பறக்குது பாருங்க, இந்த சீட்டு பறக்குது பாருங்க. அடுத்து எத்தனாவது நபர்? பிரிட்ஜியோடைய 11வது நபர் 8868 துருவி காரைக்குடி. துருவி காரைக்குடி. ஓகே. 8669, 8669 வீர கருப்புசாமி. வீர கருப்புசாமி, ஊர் வயலோகமா? ஊர் பேரே போடலை. 8669.
இல்ல, கஸ்டமர் அது வீரருக்கு இது ஊர் கொடுக்கல.
அடுத்து பிரிட்ஜியோட 13வது நபர், பிரிட்ஜோட 13வது நபர் 8756 பூமிநாதன் வல்லம். 8756 பூமிநாதன் வல்லம். அது 14வது நபர் 8624, 8624 சந்தோஷ்குமார் மாணிக்கம் தஞ்சாவூர். சந்தோஷ்குமார் மாணிக்கம் தஞ்சாவூர்.
அடுத்து பிரிட்ஜோட 15வது நபர். பிரிட்ஜோட 15வது நபர் 8845, 8845, குமரன் இளஞ்சி பெரம்பலூர். குமரன் இளஞ்சி பெரம்பலூர். பிரிட்ஜோட 16வது நபர். பிரிட்ஜோட 16வது நபர் 8982. திருச்சியோட 16ஆம் நம்பர் 8982, 8982, மதுமிதா சேலம். 8982, மதுமிதா சேலம். பிரிட்ஜியோடைய 17வது நபர் 8688, 8688, G Varshan Gopalakrishnan Pudukkottai. G Varshan son of Gopalakrishnan Pudukkottai. பிரிட்ஜியுடைய 18வது நபர். பிரிட்ஜியுடைய 18வது நபர் 89 மேடம். அது 89 00 தானே அது? முன்னாடி பாருங்க. ஏன் அது ஒன்றுலேருந்து பரட்டிக்கிட்டு இருக்கீங்க? டக்குன்னு எடுங்க.
நாலு பேப்பர் எடுத்து எடுத்து.
8900, கார்த்திகா திருவண்ணாமலை. 8900, கார்த்திகா திருவண்ணாமலை. அடுத்து பிரிட்ஜோட 19வது நபர். பிரிட்ஜோட 19வது நபர் 8716, இளமாறன் சன்னாப் அபிநந்தன், நாட்டாணிக்கோட்டை வடக்கு பேராவூரணி. இளமாறன் சன்னாப் அபிநந்தன், நாட்டாணிக்கோட்டை வடக்கு பேராவூரணி. அடுத்து பிரிட்ஜோட 20வது நபர். நம்முடைய ஈசி பிரிட்ஜோட 20வது நபர் 8605, அன்னபூரணி பட்டுக்கோட்டை. அன்னபூரணி பட்டுக்கோட்டை. ஈசி பிரிட்ஜோடைய 21வது நபர். பிரிட்ஜோட 21வது நபர் 8875, 8875, Shivani daughter of Rajalingam, Nachanthupatti Pudukkottai. Shivani daughter of Rajalingam, Nachanthupatti Pudukkottai. பிரிட்ஜோட 21வது நபர். 22ஆ? 22வது நபர். நம்முடைய ஈசி பிரிட்ஜோட 22வது நபர் 8574, ரகுமான் son of Arusamy Vallam. Rahman son of Arusamy Vallam. AC பிரிட்ஜோட 23வது நபர்.
ஈசி பிரிட்ஜோட 23வது நபர் 8612 குகன் மணிகண்டன் தஞ்சாவூர். 8612 குகன் son of.